Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த ஊழல் இருக்கு இல்லைங்களா? இருக்குது. அதுவும் எப்படி இருக்கு? அடாடாடாடாடாடாடாடா, அது பாருங்க அப்படியே வைரஸ் மாதிரி பரவி நாடு முழுக்க சுத்தி நிக்குது. ஆனா பாருங்க, அப்படின்னா சுத்தக்கூடாது, தப்பு. வைரஸ் மாதிரி இந்த ஊழல் நாடு முழுக்க பரவி சுத்தி நிற்கிற அந்த வைரஸை சுத்தமா இல்லாம தொடச்சி எரிஞ்சு சுத்தப்படுத்த வந்திருக்கோம்னு சொல்ற இந்த சுத்தமான சுத்தமான சுத்தத்தை பத்தி தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். பனையூர் பண்ணையார் என்னப்பா என்னைக்குமே பனையூர் பண்ணையார் தாங்க. நாளாக நாளாக அவரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இந்த சுற்றுப்பயணத்தோட எக்ஸ்டென்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது பறந்து விரிஞ்சினே இருக்குது. முதல்ல தவெக கட்சி தலைவரான வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் விஜய் அவர்களின் பிரச்சார சுற்றுப்பயணம் டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ளவே முடிக்கிற மாதிரி பாருங்க பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல ஒரு சின்ன மாற்றம். நாளாக நாளாக அந்த பனையூர் பண்ணையார் முகத்தை வெறித்தனமா பார்க்கிற மக்கள் கூட்டம், சாரி வெறித்தனமான ரசிகர்கள் கூட்டம் பெருகினே இருக்குது. ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் வாங்க வாங்கன்னு கூப்பிடுற காரணத்தினால பாருங்க டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ளவே முடிப்பதாக இருந்த பிரச்சார சுற்றுப்பயணத்தோட தேதிகளை விரிவாக்கி பிப்ரவரி 22ஆம் தேதி வரை, அதாவது 2026 பிப்ரவரி 22ஆம் தேதி வரை பனையூர் பண்ணையாரோட சுற்றுப்பயணம் தொடரும் என்று விஜய் பாருங்க அறிவிக்கிறார்கள். ஏன் அப்படி டிமாண்டு நாளுக்கு நாள் பாருங்க அவர் பேசுற பேச்சை கேட்கறதுக்கு உண்டான டிமாண்ட்ஸ் அதிகமாகறதால தேவை அதிகமாகுது. சரி, அப்படி என்ன பேசுறாருங்க? கூட்டத்தை கூட்டி மக்கள், ஓ சாரி மறுபடியும் மக்கள் சொல்றோம் பாருங்க, அவரது வெறித்தனமான ரசிகர்கள் முன்னிலையில் என்ன பேசுறாருங்க? அதாவது பாருங்க, டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ள அவரோட பிரச்சார சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டா அவர் கட்டுக்கட்டா கழட்டி விடுற பொய்களை கொஞ்சமா தான் கழட்டி விட முடியுமா? இன்னும் பாருங்க, அவருக்கு தேவையான பொய்களை ஸ்கிரிப்ட் ஒர்க்கு கட்டுக்கட்டா கட்டி கட்ட முடியலையா? அதனால பாருங்க தேதி எக்ஸ்டென்ஷன் பண்ணி பிப்ரவரி 22ஆம் தேதி வரைக்கும் கட்டுக்கடங்காத பொய்யை கழட்டி விடுற முடிவுல இருக்காராம் பாருங்க பனையூர் பண்ணையார். அதனால பாருங்க அவதூறுகளையும் பொய்களையும் பரப்புற அந்த சுற்றுப்பயண தேதியில கொஞ்சம் மாத்திருக்காங்க, அதிகமாக்கி இருக்காங்க. அட என்ன அதிகமாக்கினாலும் என்னங்க பிரயோஜனம்? எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள், எக்கச்சக்கமான விதிகளை தாவேக்காக்கு மட்டும் விதிக்கிறாங்க, எக்கச்சக்கமான கண்டிஷன்ஸை போடுறாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு வேற யாரும் இல்லைங்க, வேற யாருமே இல்லை, தவெக கட்சி விஜயோட அட்வொகேட் நேற்றைய தினம் சொல்றாருங்க.
மக்கள் சந்திப்பு பிரச்சனைக்காக காவல்துறையை அணுகிற பொழுது எங்களுக்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்து முடிந்த அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி உதவியோடு காவல்துறை செயல்பட்டு வந்தது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு வகையாக வந்து இவங்க இன்னைக்கு நிபந்தனைகள் விதிக்கிறாங்க. இப்ப எங்க கட்சிக்கு பாத்தீங்கன்னா 26 நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா ஒரு நிபந்தனையுடைய அடிப்படையில் நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த முடியாது.
பாருங்க, அவரு விஜய் அவர்களின் வழக்கறிஞர். இப்போ விஜய் அவர்களின் வழக்கறிஞர் என்று சொல்வதை காட்டிலும் அவர் ஒரு வழக்கறிஞர். அதனால கடுமையான விமர்சனங்களை அவர் மீது வைக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம், என்னங்க இது?
பனையூர் பண்ணையாருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற அதே ஸ்கிரிப்டோட காப்பியை ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சு படிச்சா எப்படிங்க? விஜய் அவர்கள் போற எல்லா இடத்துலயும் படிக்கிற ஒரே யூனிஃபார்மான பாடம் என்னங்க? எனக்கு மட்டும் ஏடாகுடமான எக்கச்சக்கமான நிறைய விதிமுறைகளை விதிக்கிறாங்களே, கண்டிஷன்ஸ் போடுறாங்களே, எங்களுக்கு போடுறீங்களே. நீங்க மோடி அவர்கள் இங்க வந்தா போடுவீங்க? RSS கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம இருப்பீங்க? ஒயரை கட் பண்ணுவீங்க?
இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல. நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
பச்சை குழந்தை, இந்த பச்சை குழந்தை பக்கத்துல எங்கேயோ அழுதுனுக்குது, அந்த அழுகு சத்தம் காதுல விழுந்துட்டு இருக்கு. அழற பச்சை குழந்தையோட சத்தத்தை சொல்றோம் பச்சை குழந்தை அப்படின்னு சொல்லி அவரை சொல்லல. இப்ப அவர் சொல்றாரு இல்லைங்களா, புலம்புறாரு இல்லைங்களா, கதறாரு இல்லைங்களா, RSS கூட்டம் இந்த மாதிரி கூட்டம் போட்டா இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அவரு ஏசி கார்லயே டிராவல் பண்றாரு, ஏசி கேரவன் வேன்லயே பாருங்க தங்கி இருக்காது. போற எல்லா இடத்துலயும் ஏசி ரூமை விட்டு வெளியே கொஞ்சோண்டு கண்ணாடி கதவை திறந்து வெளி உலகத்தை எட்டி பார்க்கணும். இல்லைங்க ஷூட்டிங் எல்லாம் கலந்துக்கிறாருங்க, ஸ்டுடியோக்குள்ள தானே கலந்துக்கிறாரு. மிஞ்சி போனா பாருங்க இருக்கிற இடத்துல இருந்து ஏசி வாகனத்திலேயே டிராவல் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்டை போயிட்டு அடைந்து அங்க ஷூட்டிங் எடுக்க போறாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் ஏசி கேரவன் மேன்குள்ள வந்துட போறாங்க, ஏசி காருக்குள்ள டிராவல் பண்ணி ஏசி வீட்டுக்குள்ள போயிட போறோம். ஆனா வெளி உலகத்தில் நடக்கிறது அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. RSS கூட்டம் போட்டா இப்படி பண்ணுவீங்களா அப்படி பண்ணுவீங்களான்னு கேக்குறாரு. முதல்ல RSS கூட்டத்துக்கு அனுமதியை தமிழ்நாடு அரசு கொடுக்கல. நீதிமன்றத்துல போயிட்டு அனுமதி வாங்கியிருந்தாங்க RSS பேரணி நடத்துவதற்கு. முதல்ல அந்த விஷயத்தை RSS பேரணிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுப்பதற்கு மறுத்ததற்கு பிறகு நீதிமன்றத்துல போயிட்டு அனுமதி பெற்று பாருங்க பேரணி நடத்திய விஷயத்தை யாராவது அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குழு அவர் காதலியாவது போயிட்டு சொல்லுங்க அந்த சமயத்திலேயாவது. ரெண்டாவது பவர், நான் வரேன்னு சொன்ன உடனே பவரை கட் பண்றீங்களேங்க. இதே உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்தா பவரை கட் பண்ணுவீங்க? எப்படி கட் பண்ணுவீங்க? பேஸ்மெண்ட் ஆடிடும் இல்ல, ஏன்னா நீங்க தான் மறைமுக கூட்டாளிகளாச்சே அப்படின்னு வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரிலாம் கட்டுக்கட்டா கழட்டி விட்டுறாரு இல்லைங்களா? இப்ப அந்த பவரை கட் பண்ண விஷயத்துல ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி விரிவா பதிவு பண்ணியிருந்தோம். இவங்களே பாருங்க ஃபியூஸை புடுங்க சொல்லி சொல்லுவாங்களாம், இவங்களே பாருங்க ஐயோ நான் வந்தோன்னே ஃபியூஸை புடுங்கிட்டாங்கன்னு கதறுவாங்களாம். இவங்க தான் பாருங்க பனையூர் பண்ணையார் இவங்க கட்சி தலைவர் வருவதற்கு 2-3 தினங்களுக்கு முன்பாகவே ஐயா எங்க ஏரியாவுக்கு எங்க தலைவர் வராருங்க, எங்க தலைவரை பார்ப்பதற்காக கூடுகின்ற வெறித்தனமான எங்களோட அணில் கூட்டங்கள் மின் கம்பம் மேலாம் ஏறி கரண்ட் ஒயரெல்லாம் பாருங்க உணர்ச்சி வசப்பட்டு புடிச்சிட போறாங்க. அவங்க ஒயரை புடிச்சதுக்கு அப்புறம் கரண்ட் எங்க அவங்கள புடிச்சிட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக இவங்களே தான் பாருங்க 3 தினங்களுக்கு முன்பாகவே கரண்ட்டை கட் பண்ண சொல்லி லெட்டரே கொடுக்குறாங்க TVK கட்சி. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுற கதைன்ட்டு. இவங்களே ஃபியூஸை புடுங்குவாங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுப்பாங்களாம். புடுங்கிறதுக்கு அப்புறம் ஃபியூஸை புடுங்கிறதுக்கு அப்புறம் ஐயோ எங்க தலைவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்துட்டு ஃபியூஸை புடுங்கி இருட்டாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களே விளம்பரம் தேடிப்பாங்களாம். சரி, புது கட்சி தொடங்கியிருக்காங்க, விளம்பரத்துக்காக விளம்பரம் தேடிதான் ஆகணும். எதுங்க அப்படின்னா சொல்லக்கூடாது. கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் அவங்க கட்சிக்குள்ள இருக்காங்களா அப்படிங்களா? கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் எந்த கோடிகள்ல இருக்காங்கன்ட்டு நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப நம்ம எதில் விட்டோம்? விளம்பரம். புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, விளம்பரத்துக்கு விளம்பரம் தேடித்தானே ஆகணும். அதனால பாருங்க, இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாம சீப்பான விளம்பரம் எல்லாம் தேடுறாங்க. அப்படி விளம்பரம் தேடுறதுக்கு நடுவில் அது என்ன பிட்டு? உள்துறை அமித்ஷா அவர்கள் வந்தா பவரை கட் பண்ணுவீங்களான்ட்டு இந்த மாதிரி இவரு கேக்குறாரு. ஆனா பாருங்க, உள்துறை அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தானாகவே தான் ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பவர் கட் ஆகுது. ஆனா பாருங்க, வேணுமே அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள் எல்லாம் வரும்போது இருட்டாக்கி அவங்களை அவமானப்படுத்துறாங்களே. இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பண்ணுதுன்ட்டு இப்ப இவரு புலம்புற மாதிரி தான் பிஸ்கே ஜேபி கட்சி தமிழ்நாட்டுல புலம்பியிருந்தாங்க. ஆக மொத்தம் பொய் பேசி கதறி புலம்பி விளம்பரம் தேடுற இடத்துல கூட பாருங்க, ஒருவருக்கு ஒருவர் டிவிகே கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதை எவ்வளவு ஒற்றுமையா நிரூபிக்கிறாங்க பாருங்க. அங்கேயும் பவர் கட்டுக்கு புலம்புறாங்க, இங்கேயும் பாருங்க பண்ணையார் பவர் கட்டுக்கு புலம்புறாரு. இவரே குண்டு வைப்பாராம், இவரே எடுப்பாராம், இவரே பவரை கட் பண்ண சொல்லி லெட்டர் கொடுக்க சொல்லுவாராம். அதை வச்சு இவரே பாருங்க வேமா சூசோ இல்லாம மைக்கில வந்து விளம்பரம் தேடிப்பாராம். சரி, அப்படி தேடும் போது மோடி அவர்கள் வந்தா இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் போடுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு இல்லைங்களா? மறுபடியும் சொல்றோம், தயவு செய்து யாராவது ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள, முக்கியமா பாருங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை குறித்தாவது பனையூர் பண்ணையாருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குழு அவருக்கு தெரியப்படுத்துங்க. என்ன பாருங்க, இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை விஜய் கட்சிக்கு விதிக்கும் விதிமுறைகளை காட்டிலும் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த சமயத்தில் போடப்பட்ட விதிமுறைகள் இருக்கு பாத்தீங்களா, விஜய்க்கு போட்ட விதிமுறைகளை காட்டிலும் அதிகப்படியானது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்துற ரோட் ஷோவுக்கு விதித்த 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள். பிரதமரின் ரோட் ஷோவின் போது எப்படிங்க, பிரதமரின் ரோட் ஷோவின் போது தொண்டர்கள் பட்டாசு வெடிக்க கூடாது, வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது. எப்படிங்க, வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது. விஜய் சொல்றாரு இல்லைங்களா, எங்களுக்கு அதை பேசக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாங்க, இதை பேசக்கூடாதுன்னு, அப்ப எத்தாயா நான் பேசுறது அப்படின்னு சொல்லி யார் சொன்னதுங்க இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது? இவர் தான் பாருங்க கண்டதை பொய் பொய்யா எழுதி கொடுக்கறது, வேமா சூசோ இல்லாம பேசினுக்காரு, கதறினுக்காரு, புலம்பினுக்காரு, தற்கொலை மலை மாதிரி வாந்தி எடுத்துனுக்காரு. ஆனா பாருங்க, உண்மையில் வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் கோஷம் எழுப்ப கூடாதுன்ட்டு பிரதமர் அவர்களுக்கு விதிமுறை விதிக்கப்பட்டது. பிரதமர் வந்தா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க அப்படின்னு கேட்டாரு பாருங்க. பிரதமர் ரோட் ஷோவின் போது பேசவே கூடாது மைக்கில் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ஸ் தான் முக்கியமா போட்டிருக்காங்க. குண்டு துளைக்காத காரை மட்டும்தான் பிரதமர் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். ரோட் ஷோவின் போது மத உணர்வுகளை தூண்டும் வகையில் தேவையில்லாத முழக்கங்கள்லாம் கோஷங்கள்லாம் போடக்கூடாதுன்ட்டு ஏகப்பட்ட விதிமுறைகள். இந்த மாதிரி 20க்கும் மேற்பட்ட எக்கச்சக்கமான விதிமுறைகள், கண்டிஷன்ஸ் யாருக்குங்க? பிரதமருக்கு. இவர் ஒரு சாதாரண நடிகர். இதற்கு பிறகுதான் பாருங்க ஆட்சியை பிடிச்சி முதல்வர் ஆவறாரா அப்படின்றத பார்க்கணும். இப்போதைக்கு அவர் ஒரு நடிகர். பிரதமர் அவர்களுக்கே 20க்கும் மேற்பட்ட விதிமுறைகளை விதித்துதான் பாருங்க ரோட் ஷோவுக்கு அனுமதியை கொடுக்குறாங்க தமிழ்நாடு காவல்துறை. ஆனா பாருங்க, இதெல்லாம் எதுவுமே தெரியாம ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்காம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுறாரு.
கொஞ்சம் கூட வாய் கூசாம பொய் பொய்யா பொய் பொய்யா கழட்டி விடுறாரு.
இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? யாரா இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு பாரபட்சம் பார்க்காம விதிமுறைகளை விதிக்கிறாங்கன்னு தெரியுது. ஒரு நடிகருக்கு விதிக்கும் அதே விதிமுறைகள் தான் பாருங்க பிரதமருக்கு, ஒரு பிரதமருக்கு விதிக்கும் அதே விதிமுறைகள் தான் பாருங்க ஒரு நடிகருக்கு. சட்டம் அனைவருக்கும் சமம்னு சொல்லும் போது இதுல நடிகர் விஜய் மட்டும் என்ன இஸ் ஸ்பெஷல்ன்ட்டு அவர் தான் சொல்லணும். ஆமாங்க, is special தாங்க அவரு. வெறும் பேருக்காக கொள்கையை வைத்துக் கொண்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே அவ்வளவு இருந்ததுன்னா உழைத்து சுயமாக இஸ் ஸ்பெஷலாக புதுசா பாருங்க, அவர் தான் உழைத்து சம்பாதிக்கிறாரு. ஸ்பெஷலாக உழைத்து சம்பாதிக்கும் அவருக்கு, சாரி எனக்கு எவ்வளவு இருக்குன்னு அவர் தான் கேட்டாரு. இஸ் ஸ்பெஷலா?
என்ன செஞ்சிருவீங்க? மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சு சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
தப்பு கிடையாது அந்த மாதிரிலாம் கேட்கறது. ஆனா பாருங்க, இந்த குடும்பத்தோட கொள்ளையடிக்கிறாங்கன்ட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சி தற்கொலை மேல போற எல்லா இடத்துலயும் வாந்தி எடுக்கிற அதே மிச்சம் மீதி விட்டு வச்ச வாந்தியை எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஆதாரம் இருக்குங்களா? ஆதாரத்தை எடுத்து போட்டு தானே பேசணும். இப்போ விஜயை விடுங்க, அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவரு ட்ரௌசர் போட்டுன்னு சுத்தி இந்த காலத்திலேயே பாருங்க, கலைஞர் அவர்கள் திரைப்படங்களுக்கு வசனங்கள் எழுதியவர். இதே பனையூர் பண்ணையாரோட தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ட்ரௌசர் போட்டு இந்த காலத்துல, பனையூர் பண்ணையார் ட்ரௌசர் போட்ட காலம் இல்லைங்க, அவருடைய தந்தையார் ட்ரௌசர் போட்டிருந்த காலத்திலேயே பாருங்க, கலைஞர் அவர்கள் கார்ல இருந்து கோபாலபுரம் வீடு வரைக்கும் வாங்கி வச்சிருந்தவருங்க. திரைத்துறை மூலமாக சம்பாதித்து என்னமோ உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்கள் திருடியும் கொள்ளையடிச்சும் பிக் பாக்கெட் அடிச்சும் செயின் அறுத்து வாழ்ந்துங்கிற மாதிரியும் உலகத்திலேயே இவர் தான் 1ஆம் நம்பர் உழைப்பாளி மாதிரியும் பில்டப் பண்றாரு. இப்ப கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வந்தது அப்புறம், அதற்கு முன்பாகவே இவருடைய தந்தை குழந்தையா இருந்த காலத்திலிருந்தே பாருங்க, அவரு வீடு வச்சிருந்தவருங்க. வரலாறு தெரியாம வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டா இப்படிதான் பாருங்க, தேவையில்லாம நம்ம வாங்கணும் அடி. பதிலடி மூலமாக மத்தவங்க எடுத்து போடுற ஆதாரங்கள் மூலமாக. சரி, ட்ரௌசரு குறைந்த வீடு கார்லாம் கூட ஒரு ஓரம் வந்துட்டு போகணும், தப்பு கிடையாது. இப்ப சுயமா உழைத்து சம்பாதித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரொம்ப டாப்ல நான் இருக்கேன் நானு, அவரே தான் சொல்லிக்கிறார், வேற யாரும் சொல்லுங்க, அவரே தான் சொல்லிக்கிறாரு, அர்னால்ட் தான் வந்து சொல்லலைங்க, அவரே தான் சொல்றாரு, நான் டாப்ல இருக்கேன், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறேன், 200 கோடி மேல சம்பளம் வாங்குறேன் ஒரு படத்துக்கு அப்படின்ட்டு. இப்போ 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவரு கடுமையான உழைப்பாளி இல்லைங்களா, இருக்கட்டும். இப்போ இந்த 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நம்மளால ஏங்க 1.5 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்ட முடியல இது வரைக்கும்? என் மீது பொறாமை கொண்டு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இல்லாத பொல்லாத வழக்கெல்லாம் வருமான வரித்துறை என் மீது தொடுத்து அதன் மூலமாக நான் தப்பே செய்யாம அபராதம் என்கிட்ட கேட்கறாங்க அப்படின்னு பாருங்க, இவர் நீதிமன்றத்துல போய் நிக்கலீங்களே. ஆமாங்க, உண்மைதாங்க, நான் வரி கட்டாமல் விட்டது கரெக்ட் தாங்க. நான் வருமானத்தை கொஞ்சம் குறைத்து காட்டி அதிகமான வருமானத்தை மறைத்தது, வருமான வரித்துறைக்கு தெரியாம மறைத்தது உண்மைதான். ஆனா பாருங்க, அந்த உண்மையை கொஞ்சம் லேட்டா கண்டுபிடிக்கிறாங்க வருமான வரித்துறை. உதாரணத்திற்கு புலின்னு ஒரு திரைப்படம் வந்தது 2015ஆம் ஆண்டு. அந்த புலி திரைப்படத்திற்காக நான் வாங்கிய சம்பளத்தை முழுக்க முழுக்க வருமான வரித்துறைக்கு கணக்கு காட்டாம மூடி மறைச்சிட்டேன். அப்படி மூடி மறைத்த அந்த கணக்கை 2016 2017 அந்த நிதி ஆண்டில் நான் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கில் பாருங்க கொஞ்சம் நான் மறைச்சிட்டேன். அப்படி மறைத்த உண்மையை அவங்க 2019 கண்டுபிடிச்சிருக்கணும். 2019 வருமான வரித்துறை நான் வருமானத்தை மறைத்த உண்மையை கண்டுபிடிச்சி எனக்கு அது சம்பந்தமா நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். ஆனா பாருங்க, 2019ஆம் ஆண்டு எனக்கு வருமானத்தை மறைத்த காரணத்திற்காகவும் குற்றத்திற்காகவும் எனக்கு நோட்டீஸ் கொடுக்காம கொஞ்சம் தாமதமா கொடுக்குறாங்க அவங்க. 2019ஆம் ஆண்டு நான் உண்மையான வருமானத்தை மறைத்த விஷயத்தை கண்டுபிடிச்சு எனக்கு அப்பவே நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், அபராதம் விதிச்சிருக்கணும். ஆனா 2-3 ஆண்டுகள் கழித்து லேட்டா அபராதம் போடுறாங்களே, இது எப்படி நான் கட்ட முடியும்? என்னதான் நான் தவறு செய்திருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிச்சிருக்கணும் இல்லைங்களா? லேட்டா கண்டுபிடிச்சது யார் தப்புங்க? வருமான வரித்துறை தப்பு. அதனால பாருங்க, இந்த அபராதத்தை எப்படியாவது நீக்க வேண்டும் என்று சுயமாக கஷ்டப்பட்டு 200 கோடி ரூபாய் வாங்கி உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கும் கடுமையான உழைப்பாளி விஜய் அவர்கள் நீதிமன்றத்துல போயிட்டு பாருங்க வழக்கு போடுறாரு. இது எப்படி இருக்குங்க? கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் கடுமையான உழைப்பாளி இவர் இந்த 2016-17 நிதி ஆண்டுல பாருங்க வழக்கம் போல ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றாரு. எனக்கு அந்த நிதி ஆண்டில் 36 கோடி ரூபாய் மட்டுமே வருமானம் வந்ததாக. ஆனா பாருங்க, இவர் வீட்டுல ரெய்டுக்கு போறாங்க, வருமான வரித்துறை ரெய்டுக்கு போயிட்டு கணக்குல வராத பணம் 15 கோடி ரூபாயை கணக்குல புடிக்கிறாங்க. அப்படி புடிச்சதுக்கு அப்புறம் 1.5 கோடி ரூபாய், 1 கோடி 50 லட்சம் ரூபாய் வருமான வரித்துறை விஜய்க்கு அபராதம் விதிக்கிறாங்க. அதிகமான வருமானத்தை ஈட்டி விட்டு ஆனால் குறைத்து கணக்குல நீங்க காட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உடனே பாருங்க நடிகர் விஜய் இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. ஐயா, என்ன வருமான வரித்துறை திடீர்னு 1.5 கோடி ரூபாய் கட்ட சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. 1.5 கோடி ரூபாய் அவ்வளவு பெரிய தொகையை என்னால எப்படியா திடீர்னு புரட்ட முடியும்? சரி, எதுக்கு உங்களை 1.5 கோடி ரூபாய் கட்ட சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க? நான் வந்து வருமானத்தை குறைச்சி காட்டினேன் ஐடியில, தப்பு இல்லைங்களா அது? ஆமாங்க, வருமானத்தை குறைச்சி தான் காட்டினேன் நான். அதைத்தான் பாருங்க கண்டுபிடிச்சாங்க வருமான வரித்துறை. கண்டுபிடித்ததற்கு பிறகுதான் பாருங்க எனக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இதை எப்படியா நிறுத்தி வைங்கய்யா அப்படின்னு சொல்லி 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற உழைப்பாளின்னு சொல்லக்கூடிய இவர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அந்த 1.5 கோடி ரூபாய் அபராதத்துக்கு தற்காலிகமாக தடை உத்தரவு வாங்கி கொண்டு வந்தார். அந்த வழக்கு தான் பாருங்க நீண்டு கொண்டே போயிட்டு நேற்றைய தினம் நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை சமயத்தில் தான் விஜய் தரப்பிலிருந்து புதுசா ஒரு பாயிண்ட கண்டுபிடிச்சி அபிடவிட் போடுறாங்க. ஐயா உண்மைதானையா, நான் வருமானத்தை நான் மறைத்தது உண்மைதான், தப்பான கணக்கை காட்டினது உண்மைதான். ஆனா பாருங்க, அந்த உண்மையை வருமான வரித்துறை லேட்டா கண்டுபிடிச்சாங்க. நியாயமா பார்க்க போனா 2019 கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனா 2022ஆம் ஆண்டு தான் கண்டுபிடிச்சாங்க. சோ லேட்டா கண்டுபிடித்த குற்றத்துக்காக எப்படியாவது பாருங்க, எனக்கு போட்டிருக்கும் எனக்கு விதித்திருக்கும் இந்த அபராதத்தை நீக்குங்கோ அப்படின்னு வேமா சூசோ இல்லாம போய் நிக்கிறாங்க நீதிமன்றத்துல. விஜயோட இந்த வழக்கை தான் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வருமான வரித்துறை நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தரப்பு வாதத்தை கேட்டுவிட்டு இந்த வழக்கை வழக்கம் போல பாருங்க அக்டோபர் மாதத்தை தள்ளி வச்சிருக்காங்க. அக்டோபர் மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு அது ஒரு ஓரமா நம்ம பார்ப்போம், தப்பு கிடையாது. இப்போ இந்த இடத்துல இந்த ஊழல் இருக்கு இல்லைங்களா, ஊழல் அடாடாடாடாடாடாடாடா அது அப்படியே வைரஸ் மாதிரி நாடு ஃபுல்லா பரவி நிக்குது அப்படின்னு சொல்ற அந்த வைரஸ்ல ஒரு வைரஸ் நம்மளும் தான் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா. அடுத்தவர்களை பார்த்து ஊழல் வைரஸ் சொல்றாரு. அப்போ அடுத்தவங்க ஊழல் வைரஸ்னா இப்ப நீங்க என்ன மாதிரி வைரஸ்ன்ட்டு அடுத்த மீட்டிங்ல சொல்லுங்க. அதே வரிசையில கடுமையான உழைப்பாளி, யாருமே உழைக்கிறது கிடையாது, அவர் மட்டும் தான் உழைச்சிருக்காரு, இருக்கட்டும், தப்பு கிடையாது. அப்படி உழைக்கிற கடுமையான உழைப்பாளி செய்த உழைப்பான வேலை என்ன தெரியுங்களா? ஃபாரின் கார் வாங்குவாரு, வெளிநாட்டுல தயாரிச்ச காரை வாங்குவாரு, கோடி கோடியா கொட்டி உழைப்பாளி வாங்குவாரு. ஆனா பாருங்க, நம்ம இந்தியாக்குள்ள அதை கொண்டு வருவதற்கு நியாயமா நம்ம நாட்டோட அரசாங்கத்திற்கு கோடிக்கணக்கில் வரி கட்டணும். என்ன கோடிக்கணக்கில் வரி கட்டணுமா? என்னப்பா இது, கார் வாங்கினா அதே அளவுக்கு உண்டான காசை வரியா கேக்குறீங்களே, இதெல்லாம் எப்படிங்க? நானே கஷ்டப்பட்டு உழைச்சி மூட்டை தூக்கி சம்பாதிச்சிருக்கேன், என்கிட்ட இத்தனை கோடி வரியா கேட்டா கொடுக்க மாட்டேன். இல்லைங்க குத்துதானே ஆகணும், கொடுக்க மாட்டேங்க, நான் நீதிமன்றத்துல போய் நிக்கிறேன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம நீதிமன்றத்துல போயிட்டு நின்னாங்க. நீதிமன்றத்துல என்ன கேட்டாங்க? ஏன்பா விஜய் விஜய் விஜய்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லுகிறீங்களே, எந்த விஜய் சொல்றீங்க நீங்க? நடிகர் விஜய்ங்க. எந்த நடிகர் விஜய்ங்க? டாப்ல இருக்காரு அந்த நடிகர் விஜய் தான். இந்த கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிருக்காரு அவர் தானே. ஆமா, அவர் டாக்ஸ் கட்ட வேண்டியதுதானே. இல்லைங்க அவர்கிட்ட காசு இல்லைன்றாருங்க. காசே இல்லையாமா அவர்கிட்ட. ஏன்பா இந்த மாதிரி பண்றீங்க? ரியல் ஹீரோவா இருக்காதீங்க, ரியல் ஹீரோவா இருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல இவர் பாருங்க அடி மேல அடி வாங்கி வந்தவருங்க. நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு வார்த்தை, ரியல் ஹீரோவா இருக்காதீங்க ரியல் ஹீரோவா இருங்கன்னு சொன்ன வார்த்தை பாருங்க, அது பரவுது. பரவி வைரஸ் மாதிரி, இவரு சொன்ன அந்த வைரஸ் மாதிரி தான் பாருங்க வைரல் ஆகுது. அந்த வைரல் பரவியதற்கு பிறகு ஐயோ என்னப்பா இது, நீதிமன்றத்துல என்ன இதை போல சொல்லிட்டாங்களே, சொல்லக்கூடாதே, என்ன பண்ணலாம், நான் டாக்ஸ் கட்டிடுறேங்க, இதை முன்னாடி கட்டிருக்க வேண்டியதுதானே, பரவாயில்லைங்க கட்டிடுறேங்க. ஆனா பாருங்க, என்ன ரியல் ஹீரோவா இருக்காதீங்க ரியல் ஹீரோவா இருங்கன்னு சொன்ன அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் என்று இன்னொரு வழக்கு போடுறாருன்னா பாருங்க, பாத்துக்கங்க. அடுத்தவங்க ஊழல் வைரஸை பட்டியல் போடுற இவரு எவ்வளவு பெரிய கடுமையான உழைப்பாளி. அடாடாடாடாடாடாடாடா, கோடிக்கணக்குல வெளிநாட்டுக்கார கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வாங்குற இப்பேற்பட்ட உழைப்பாளி நம்ம இதற்கு முன்பாக எங்கேயா பார்த்திருப்போமா? பார்த்ததே கிடையாது. அதான் தான் பாருங்க, கோடிக்கணக்கில் ஃபாரின் கார வெளிநாட்டுக்கார காசை கொட்டி கொடுத்து வாங்குவாராம். ஆனா நம்ம நாட்டுக்கு நியாயமாக கட்ட வேண்டிய ஒரு குடிமகனாக இருந்து கட்ட வேண்டிய டாக்ஸை கட்ட மாட்டாராம். அப்படி கட்டத்துக்கு நீதிமன்றத்துல வழக்கு போடுவாராம். வழக்கு போட்டு அடிக்கு மேல அடி வாங்கி வந்தாருன்ற உண்மை ஒரு ஓரமா இருக்கட்டும். அப்படி அந்த உண்மையிலேயே சேர்த்து இப்போ நான் கட்சி தலைவர் அப்படின்றது ஒரு ஓரமா இருக்கட்டும்ங்க.
நான் சாமானிய மனிதன்ங்க, ஒரு குடிமகன், ஒரு குடிமகனா என் நாட்டு மக்களை நான் போய் பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா? அப்ப மட்டும் இந்த நாட்டோட குடிமகன் அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்துடும். வரி கட்டும் போது மட்டும் எப்படிங்க? அதுக்குதான் சொல்றது ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானை இல்ல துள்ளின்ற ஒரு வகையில. இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்டைகளாக நம்ம இருந்து கொண்டு அடுத்தவங்களை பார்த்து ஓனனை பார்த்து உன் முதுகு கோணாலும் ஒட்டகம் சொல்ற கதையா ஏன் சார் சொல்றீங்கன்னு சொல்லி நாங்க கேட்கலங்க. இப்ப கேட்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் எல்லாம் பனையூர் பண்ணையார் செய்தது கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும்போது சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருந்துங்க. இப்ப என்ன பிரச்சனைங்க? எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு அரசு எனக்கு கடுமையான விதிமுறைகளை விதிக்கிறாங்க, கண்டிஷன்ஸ் போடுறாங்க, அதை பேசக்கூடாது இதை பேசக்கூடாது தடை விதிக்கிறாங்க அப்படி இப்படின்னு புலம்புற விஜய் அவர்கள் எதுக்காக இதை மாதிரிலாம் தமிழ்நாடு அரசு பண்ணணுங்க? பயம்தான். விஜய் அவர்களுக்கு கொடுக்கின்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு தமிழ்நாடு அரசு கதி கலங்கி போயிட்டாங்க. திமுக அரசு அடுத்த முறை ஆட்சி பிடிக்க முடியாது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, விஜயோட செல்வாக்கை அமுக்குவதற்காக இதை போலாம் பண்றாங்கன்னு அவரே தான் சொல்றாரு. வேற யாரும் சொல்லலைங்க, வேற யாரும் பெருமையா பேசல, அவரே தான் பெருமை தட்டிக்கிறாரு, பில்டப் பண்ணிக்கிறாரு. அப்படி பில்டப் பண்ணிக்கிற இவரு விக்கிரவாண்டியில கூட்டம் போடுறாரு, மாநாடு கூட்டம். அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க தமிழ்நாட்டுல இருக்கிற 20 ரசிகர்கள் தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி மதுரையில ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டிலையும் பாருங்க, இப்ப விக்கிரவாண்டிக்கு வந்த கூட்டம் மதுரைக்கு வந்திருக்க மாட்டாங்களா? அதே கூட தான் அங்க வர போறாங்க விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல. அதே மாதிரி இவர் எங்கெல்லாம் போறாரோ ஊரை விட்டு ஊரு வந்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எப்படியாவது நம்ம தலைவருக்கு அதிகப்படியான கூட்டம் இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணணும், தமிழ்நாடு அரசுக்காகவாது இல்லைனாலும் அஜித்குமார் அவர்களுக்காகவாது அவரது ரசிகர்களை வெறுப்பேற்றதுக்காகவாது எப்படியாவது கூட்டத்தை ரெடி பண்ணணும்ட்டு இவங்க தான் பாருங்க ஊரை விட்டு ஊர் வந்து எங்க போனாலும் எங்க கூட்டத்தை கூட்டினாலும் அதே கூட்டம் தான் வந்து நிக்குது. அந்த கூட்டத்தை பார்த்து விட்டு என்னை பார்த்து சிஎம்ஏ பயப்படுறாரு, மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கறாருங்களா? இப்போ அந்த மாதிரி கோடி கோடியா கோடி கோடியா நான் கட்சி ஆரம்பித்த உடனே 1 கோடி 1.5 கோடி தொண்டர்கள் ரசிகர்கள் சேர்ந்துட்டாங்கன்னு பில்டப் பண்ணிருக்கிற இந்த உறுப்பினர் சேர்க்கை இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு அக்கிரமமா பண்றாங்க தெரியுங்களா? இலவசம் கூடாது, ஊழலை ஒழிக்கிறேன், 1000 ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? ஏன்னா 1000 ரூபாய் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி ஊரை 1.5 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டாம ஏமாத்துற இவருக்கு 1000 ரூபாய் வந்து கொஞ்சம் கம்மியா தான் தெரியும், சில்வர் ஸ்பூன் பேபி. அதனால 1000 ரூபாயோட வேல்யூ அவருக்கு தெரியாது. இப்போ அந்த மாதிரி சொல்லி நிற்கிற இவரு 1000 ரூபாய் எதுங்க ஃப்ரீயா? ஃப்ரீ தான். ஆனா பாருங்க, அதுல ஒரு கண்டிஷன், குடும்பத்தோட டிவிகே கட்சிக்குள்ள மெம்பர் ஆயிட்டீங்கன்னா அந்த மெம்பர் கார்டை யார் கொண்டு வந்தாலும், குடும்பத்தில் இருக்கிற யார் கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு 1000 ரூபாய் பெருமானம் உள்ள கிஃப்ட் ஃப்ரீ.
இந்த கார்டு வச்சுக்கிட்டு இந்த கடைக்கு வந்தா யாருக்குனாலுமே மெம்பர் கார்டு வந்து ஃப்ரீயா ஒட்டி தருவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்க ஃபேமிலியில எல்லாரும் உறுப்பினர் ஆயிட்டீங்க, டிவிகேல உறுப்பினர் ஆயிட்டீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து இந்த கார்டை காட்டினா கூட 1000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் பொருளும் இந்த கடையில கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டுல எந்த மொபைல் ஷாப்லயும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தளபதி மொபைல்ஸ் கோவில்பட்டியில மட்டும்தாங்க கிடைக்கும். மறக்காம வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் டிவிகேல உறுப்பினரா சேர்ந்துருங்க. ஓகே.
இது எப்படி இது ஓவர் நைட்ல ஸ்பாட்லயே கட்சி ஆரம்பிச்சு ஸ்பாட்லயே சிஎம் சீட்ல போய் உட்கார போற அப்பேற்பட்ட கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிற அந்த கட்சிக்குள்ள எப்படி கூவி கூவி மெம்பர்ஷிப் பாக்குறாங்க பாத்தீங்களா? வாங்க ஐயா வாங்க ஐயா, எப்படியாவது மெம்பர் ஆகுங்க ஐயா. மெம்பர் ஆயிட்டு ஐடி கார்டை கொண்டு வந்து காட்டுங்க, உங்களுக்கு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயா கொடுத்தோம். அடுத்து அங்க யாருங்க? பஸ், கவர்மெண்ட் பஸ்ஸா? ஐயோ அங்க ஃப்ரீயா கொடுக்குறது நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது, ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு பிரைவேட் பஸ் ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரைவேட் பஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து அந்த பிரைவேட் பஸ் எந்த தூரம் போதோ அந்த தூரம் வரைக்கும் அந்த காசை இவங்க கொடுத்துட்டு அந்த பஸ்ல யார் யாரெல்லாம் டிராவல் பண்றீங்களோ அவங்க எல்லாம் ஃப்ரீ, எல்லாருக்குமே வா. டிவிகே கட்சியில மெம்பர் ஆயிட்டு அந்த கார்டை வந்து காட்டினீங்கன்னா அவங்க போற தூரம் வரைக்கும் அந்த பஸ் பயணம் அவங்களுக்கு ஃப்ரீ.
நெல்லையில் ஓடும் ஒரு மினி பேருந்தில் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்களுக்கு இலவச பயணம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை சந்திப்பு முதல் சக்கரமாள்புரம் வரை இயக்கப்பட்டு வரும் இந்த மினி பேருந்தில் தவெகவினர் பயணிக்கும் போது கட்சியின் உறுப்பினர் அட்டையை காட்டினால் அவர்களுக்கு இலவச பயணம் அனுமதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறுபடியும் ஒன்ஸ் மோர் கேட்கிறோம், இது எப்படி இருக்குங்க? சூப்பர். அங்க பாருங்க, தலைவர் அவருக்கே இன்னும் ஓட் பேங்க் எவ்வளவு இருக்குன்னு தெரியல, பனையூர் பண்ணையா இருக்கே. அதற்குள்ளாகவே யார் யாரெல்லாம் என் கட்சியில கூட்டணி வச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு பேரம் பேசி ஏதாவது ஒரு கட்சி வலையில சிக்குமான்ட்டு அங்க பேரம் பேசினுக்காரு. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. வந்த கையோடு ஸ்பாட் சிஎம் நான் தான்ட்டு வேற யாரும் சொல்ல, அவரே கழுத்துல போர்டு மாட்டின்னு ஊரு ஊரா சுத்தி நிற்கிற அவரோட கட்சிக்குள்ள உறுப்பினர் சேர்க்கை எப்படி எப்படியெல்லாம் ஆசை வார்த்தை காட்டி சேர்க்கப்படுகிறது பாத்தீங்களா? பார்க்கணும். ஆனா பாருங்க, நம்ம பார்த்தது இதுல பாதி, மீதிய நாளைக்கு மறுதினம் இதற்கு மேல பிஸ்கே ஜேபி கட்சியும் டிவிகே கட்சியும் ஒண்ணு. அறியாதவங்க வாயில நீங்களே ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது பிஸ்கே ஜேபி கட்சியும் டிவிகே கட்சியும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில பண்ணா அல்லது மண்ணா என்று நம்ம சொல்ல வேண்டியது இல்லைங்க. அது ஒட்டுமொத்தமாகவே அவங்களே காட்டி கொடுத்துருந்தாங்க. அதுவும் எப்படிங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, குரூப்பா வந்து அவங்களே காட்டி கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு நாளைக்கு மறுதினம் பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.